வணக்கம். ஒலிம்பிக்கில் நூலிழையில் வெண்கலப் பதக்கத்தை நழுவ விட்டு நான்காவது இடம் பிடிப்பது சோகமான விஷயம். இந்தியா சார்பில் இந்த வேதனையை சந்தித்த சில தருணங்களை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மெல்போர்ன் ஒலிம்பிக் கால்பந்தில் சமர் பானர்ஜி தலைமையிலான இந்திய அணி அசத்தியது. காலிறுதியில் நெவிஸ்லே டிசோசா ஹாட்ரிக் கோல் அடிக்க வலிமையான ஆஸ்திரேலியாவை நாலுக்கு ரெண்டு என வீழ்த்தியது. ஒலிம்பிக் அரை இறுதிக்கு முன்னேறிய முதல் ஆசிய அணி என்ற பெருமை பெற்றது. அரையிறுதியில் இந்திய அணி யுகோஸ்லாவியாவிடம் நாலுக்கு ஒன்று என தோல்வியடைந்தது. வெண்கலப் பதக்கத்துக்கான போட்டியில் பல்கேரியாவிடம் பூஜ்ஜியத்துக்கு மூணு என தோற்று நான்காவது இடம் பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரோம் ஒலிம்பிக்கில் நானூறு மீட்டர் ஓட்டத்தில் பறக்கும் சீக்கியர் milkha singh காற்றை கிழித்துக் கொண்டு ஓடினார். இருநூத்தி ஐம்பது மீட்டர் வரை முன்னிலையில் இருந்தார். இதே வேகத்தில் இலக்கை எட்ட முடியுமா என்ற சந்தேகத்துடன் பின்னால் வந்தவர்களை திரும்பி பார்த்தார். வேகத்தை குறைத்த இவரால் மீள முடியவில்லை. அனைத்து வீரர்களும் போட்டோ பினிஷ் பாணியில் வினாடிக்கும் குறைவான நேரத்தில் எல்லைக்கோட்டை எட்டினர். milkha singh பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று வினாடி வித்தியாசத்தில் வெண்கலத்தை இழந்து நான்காவது இடம் பிடித்தார். தென்னாப்பிரிக்காவின் மால்கம் கிளைவ் ஸ்பென்ஸ் வெண்கலம் பெற்றார். முதல் இரு இடங்களை பெற்ற அமெரிக்காவின் ஓடிஸ் கிரால்வெல் டேவிஸ், ஜெர்மனியின் கார்ல் காஃப்மென் இடையிலான வித்தியாசம் ஒரு வினாடியில் நூறில் ஒரு பங்கு. ஆப்கானிஸ்தான் மீது சோவியத் யூனியன் போர் தொடுத்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மாஸ்கோ ஒலிம்பிக்கை நெதர்லாந்து, ஆஸ்திரேலியா, பிரிட்டன் உட்பட டாப் ஹாக்கி அணிகள் புறக்கணித்தன. இதனால் இந்திய பெண்கள் அணிக்கு வெண்கலம் வெல்ல வாய்ப்பிருந்தது. ஆனால் அப்போதைய சோவியத் யூனியன் அணியிடம் மூணுக்கு ஒன்று என தோல்வியடைந்து நான்காவது இடம் பிடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு லாஸ் ஏஞ்சலஸ் ஒலிம்பிக்கில் மில்கா சிங்கை நினைவுபடுத்தினார் பி டி உஷா. நானூறு மீட்டர் தடை ஓட்டத்தில் நூறில் ஒரு வினாடி வித்தியாசத்தில் வெண்கலத்தை தவறவிட்டார். ருமேனியாவின் கிறிஸ்டினோ கொசகோர்வாவுக்கு அடுத்து நான்காவது இடம் பெற்றார். ஃபயோலி எக்ஸ்பிரஸ் என போற்றப்பட்ட உஷா இந்தியாவின் தடகள எழுச்சிக்கு வித்திட்டார். இரண்டாயிரத்தி நான்கு ஏதென்ஸ் ஒலிம்பிக் டென்னிஸ் இரட்டையர் பிரிவில் பயஸ் மகேஷ் பூபதி குரோஷியாவின் மரினா அனிச் இவான் லுஜுபிசிச் ஜோடியுடன் ஆறுக்கு ஏழு, ஆறுக்கு நான்கு, பதினான்குக்கு பதினாறு என ஒரு மாரத்தான் போராட்டத்துக்கு பின் தோல்வியடைந்து நான்காவது இடம் பெற்றனர். பளு தூக்குதலில் குஞ்சராணி தேவி நாற்பத்தெட்டு கிலோ பிரிவு கடைசி வாய்ப்பில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். மொத்தம் நூத்தி தொண்ணூறு கிலோ எடை தூக்கிய இவர் பத்து கிலோ வித்தியாசத்தில் வெண்கலம் வெல்லும் வாய்ப்பை இழந்தார்.
இரண்டாயிரத்தி பன்னெண்டு லண்டன் ஒலிம்பிக்கில் ஜாய்தீப் கர்மாகர் ஐம்பது மீட்டர் ரைபிள் பிரிவில் ஒன்று புள்ளி ஒன்பது புள்ளி வித்தியாசத்தில் வெண்கலம் வெல்லும் வாய்ப்பை பறிகொடுத்தார். ஒலிம்பிக் ஜிம்னாஸ்டிக்கில் பங்கேற்கும் முதல் இந்திய வீராங்கனை என்ற பெருமையுடன் ரியோ டி ஜெனிரோவில் இரண்டாயிரத்தி பதினாறில் தீபா கர்மாகர் களமிறங்கினார். வால்ட் ஃபைனலில் ஒட்டுமொத்தமாக பதினைந்து புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ஆறு புள்ளி பெற்றார். பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று அஞ்சு பூஜ்ஜியம் புள்ளி வித்தியாசத்தில் வெண்கலத்தை நழுவ விட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டோக்கியோ ஒலிம்பிக்கில் இந்திய ஹாக்கி அணி வெண்கலத்துக்கான போட்டியில் பிரிட்டனை சந்தித்தது. ராணி ராம்பால் தலைமையிலான நமது அணியினர் மூணுக்கு ரெண்டு என முன்னிலையில் இருந்தனர். ஆனால் பிரிட்டன் அடுத்தடுத்து இரண்டு கோல் அடித்து அதிர்ச்சி அளித்தது. இறுதியில் இந்திய பெண்கள் அணி மூணுக்கு நாலு என தோல்வி அடைந்து வெண்கலம் பெறும் வாய்ப்பை இன்னொரு முறை இழந்தது. இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டோக்கியோ ஒலிம்பிக் கோல்ஃப் போட்டியில் அதித்தி அசோக் அதிர்வலைகள் ஏற்படுத்தினார். உலக ரேங்கிங் பட்டியலில் இருநூறாவது இடத்தில் இருந்த இவர் முன்னணி நட்சத்திரங்களுக்கு ஷாக் கொடுத்தார். இறுதியில் நான்காவது இடம் பெற்றார். நன்றி. இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.